சூடிக் கொடுத்த சுடற்கொடியான ஆண்டாள் நாச்சியார் அவள் பாடிக் கொடுத்திருக்கிற திருப்பாவையில் மாயனைன்னு தொடங்குகிற ஐந்தாம் பாசுரம் இன்று. பகவான் அடியவர்களான நம் பொருட்டு அவதாரங்களைச் செய்கிறான். வைகுண்டத்தில் உறைபவனான பெருமான் அவனே அங்கிருந்து கீழே இறங்கி திருப்பாற்கடலுக்கு வருகிறான். திருப்பாற்கடலில் இருந்துதான் அவன் அவதாரங்களைச் செய்கிறான் என்பது நூற்கொள்கை. ஸ்ரீவைகுண்டத்திலே ஸ்ரீமானாக ஸ்ரீயப்பதியாக இருக்கிற நாராயணன் அவன்தான் பாற்கடலுள் பையத்துயின்ன பரமன். அவன்தான் மாயனை மன்னு வடமதுரை மைந்தன். புராண ஸ்லோகம் ஒன்று பகவான் தன்னுடைய ஆதிசேஷனாகிற படுக்கையை உதறிவிட்டு திருப்பாற்கடலில் நின்னும் புறப்பட்டு அவதரிப்பதற்காக வடமதுரைக்கு வந்து சேர்ந்தான் என்று நமக்கு உணர்த்துகிறது. பகவான் மாயன் அழைக்கப்படுகிறான். ஆச்சரிய சேஷ்டிதங்களையெல்லாம் செய்கிறவன், ஆச்சரியபூதன், வியப்பிற்குரிய பல காரியங்களை அனாயாசமாகச் செய்யும் அவன். அது கிருஷ்ணாவதாரத்தில் கேட்கவே வேண்டாம். பல பல மாயங்களை பகவான் பண்ணி இருக்கிறார். இந்த பிரகிருதிக்கு மாயான்னு பேரு. இதை எவனொருவன் தன் வசத்திலே கொண்டிருக்கிறானோ, இது எவனுக்கு அதீனமாக இருக்கிறதோ அவனுக்கு மாயின்னு பேரு. இந்த பாசுரத்தை நாம எப்படி அனுசந்திக்க வேண்டும் என்னால், காஞ்சி மகாவித்வான் பிரதிவாதி பயங்கரம் சுவாமி ஒரு வழியை நமக்கு காட்டுகிறார். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை மாயனை, தூய பெருநீர் யமுனைத்துறைவனை மாயனை, ஆயர்குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை மாயனை, தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை மாயனை அப்படின்னு அனுசந்திக்க வேண்டுமா? என ஒன்னொன்னிலும் நிரம்ப சாகசங்களை பகவான் செய்திருக்கிறான்கிறதையும் நாம் சேர்த்து சேர்த்து அனுசந்தித்து கொண்டே வர வேண்டும்.
வடமதுரைங்கிற க்ஷேத்திரம் மோக்ஷபுரிகளுக்குள்ளே முக்கியமானதொன்று. அங்கே பகவத் சம்பந்தம், பாகவத சம்பந்தம் எல்லாம் இருக்கிறபடியினாலே அவ்வூரையே தான் அவதரிப்பதற்கு சிறந்ததாக பகவான் கொண்டனன். வாமனாவதாரம் செய்த காலத்திலே அந்த வடமதுரைக்கு பகவான் எழுந்தருளியிருக்கிறான் என்பதும், பகவானுடைய சித்தாசிரமம் அங்கே இருந்தது என்பதையும், பின்பு ராமனாக அவதரித்த காலத்திலே சத்ருக்னாலே அரசாளப்பட்ட பெருமைக்குரிய நகரம் மதுரைதான் என்பதையும் நாம் இங்கே நினைவிற்கொள்ள வேண்டும். அதனால தான் பகவத் பாகவத சம்பந்தம் இருக்கிற ஊர் அப்படின்னு மதுரை சொல்லப்பட்டது. அங்கே வளரும் மைந்தன் மிடுக்கன் பகவான், தூய பெருநீர் யமுனை துறைவன். கண்ணனுக்கு யமுனையினால் அத்தனை இஷ்டம். யமுனா தீர விஹாரின்னு அவனை கொண்டாடுகிறோம். அவர் அவதாரம் பண்றச்சே நெடுங்காலம் வாழப்போகிறார். ஒரு அவதாரம் செய்து நெடுங்காலம் இருக்க போகிறார்னால் தீர்த்த சௌகரியம் இருக்கான்னு பார்த்துட்டு தான் வருவராம். ஏன்னா வைகுண்டத்திலே விரஜை இருக்கிறது, திருப்பாற்கடல் கேட்கவே வேண்டாம். அதனால இங்கே வரும்போது பக்கத்தில் ஏதாவது நதி இருக்கிறதான்னு பார்த்துட்டு தான் அவதாரங்களையே செய்கிறாராம். ராமனாய் பிறந்தான், பக்கத்திலேயே சரயூ நதி. ஆனால் சரயூ நதியிலே பெருமான் இறங்கி இருக்கிறானா விளையாடி இருக்கிறானா? இறங்கி இருக்கிறார். அது மொத்தமாக இறங்கி விட்டார், மொத்தமாக இறக்கியும் விட்டார். அவதார சமாப்தி அதை செய்யும் காலத்திலே அன்னு சராச்சரங்களை வைகுந்த தேத்துவதற்காக அனைவரோடும் கூட சரயூவிலே இறங்கினன் பெருமான். அதை தவிர விசேஷித்து சரயூவோட எந்த சம்பந்தமும் ராமனுக்கு இருப்பதாக தெரியவில்லை. சரயூ விஹாரி அப்படின்னு ராமனை யாராவது சொல்றோமா? சரயூ தீர விஹாரி சொல்றதில்லை. அதே கண்ணனுக்கு யமுனை துறைவன், தூய பெருநீர் யமுனை. யமுனைக்கு அப்படி என்ன விசேஷமான தூய்மைன்னு கேட்டால் பல அர்த்தங்களை சொல்லுவார்கள். நீங்கள் நினைவிற்கொள்ளுவதற்கு உறுப்பாக ஒன்றை மட்டும் சொல்லுகிறேன். கண்ணனும் கோபிகைகளும் சேர்ந்து கொப்பளித்தபடியாலே வந்த தூய்மை அப்படின்னு வியாக்கியானம்.
ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை ஆயர் புத்திரன் அல்லன் அருந்தெய்வம்னு சொல்லுவார்கள். இதற்கு ரெண்டு படியான உரை உண்டு. ஆயர் புத்திரன் அல்லன் அருந்தெய்வம், ஏதோ சாதாரண இடைப்பிள்ளையாக நினையாதீர்கள், இவன் அருமையான தெய்வம். இது ஒரு பொருள். இதிலே அவ்வளவு சுவாரஸ்யம் இல்லை. அடுத்தது சொல்றேன் பாருங்கோ. ஆயர் புத்திரன் அல்லன் அருந்தெய்வம், ஏதோ ரொம்ப பெரிய தெய்வமாக அவனை நினைத்து கொண்டு அகல பார்க்காதீர்கள். இவன் ஆயர் புத்திரன்தான், நம்மை சேர்ந்தவன் தான். அப்ப ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்காகிறான் பகவான். தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரன், பெற்ற தாய்க்கு தாயினுடைய வயிற்றுக்கு பட்டம் கட்டிய பிள்ளை. என்ன நோன்பு நோற்றாள் கொலோ இவனை பெத்த வயிறுடையாள் என்று யசோதையை பார்க்கிறவர்களெல்லாம் கொண்டாடுகிறார்கள். அந்த பெருமையை அவளுக்கு அளித்தவன் தாமோதரன். இடுப்பிலே பெருமானுடைய திருவரையிலே கட்டுண்டு கிடந்தானோ இல்லையோ, தாம்பினாலே கட்டுண்டிருந்தான். அந்த தழும்பை காணலாம்ங்கிறான். நஞ்சீயர் சாதிப்பராம். திருவரங்கத்திலே ஸ்ரீரங்கநாதன் நம்பெருமாள் இருக்காரே, அவருடைய திருவரையிலே பீதாம்பரத்தை சற்றே விலக்கி பார்த்தோம்னால் யசோதையினுடைய கண்ணிக்கயித்தாலே கட்டுண்டிருந்த அந்த தாம்பினாலே வரும் தழும்பு அதையும் சேவிக்கலாம்ங்கிறார். அப்ப நம்பெருமாளே கண்ணன். தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது, பாவசுத்தியோடே வர வேண்டும். அகத்தூய்மை அது ரொம்ப முக்கியம். தூமலர் தூவித் தொழுது, புஷ்பங்களை அவனுடைய திருவடிகளிலே சமர்ப்பித்தோம்னு சொன்னால் வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க, வாயார் அவனை பாட வேண்டும், மனத்தாலே அவனை சிந்திக்க வேண்டும். அப்படி செய்தோம்னு சொன்னால் நம்முடைய பாபங்கள் அனைத்தும் நம்மை விட்டு ஓடி போகும். அது கடந்த கால பாபங்கள், நிகழ்காலத்திலே எதிர்காலத்திலே நம்மையும் அறியாமல் நாம் செய்கிற பாபங்கள், இப்படி சமஸ்த பாபங்களையும் பகவான் போக்கி கொடுத்து விடுவான். இந்த பாசுரத்திலே சொல்ல வேண்டிய அர்த்தங்கள்னு நிறைய உண்டு. இருந்தாலும் சமயானுகுணமாக சில விஷயங்களை விண்ணப்பித்தேன். ஒன்று நினைவிற்கொள்ளுங்கள், நாம பாபங்களையெல்லாம் கழுவிக்கொண்டுதான் பகவானிடத்திலே போக வேண்டும்னால் அந்த நாள் ஒருபோதும் வரப்போவது கிடையாது. அவனிடத்திலே போனால்தான் நம்முடைய பாபங்களே நம்மை விட்டு அகலும். நம்முடைய சமஸ்த பாபங்களையும் போக்குகிறவன் அவனேங்கிற அந்த உறுதி நம்முடைய நெஞ்சங்களில் எப்போதும் இருப்பதாகுக. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.